அந்த இருக்குது. நான் இதைத்தான் தேடி வந்தேன். இது கேலரி டூண்டு போட்டிருக்குங்க. சரிங்களா? நான் இது கேட்டை பாருங்கள், வேறு லெவல் கேட். சொன்னேன் நல்லாயிருக்கும் அப்படின்னு. எப்படி இருக்கி அந்த காலத்து குவைட், குவைட்டோட ஃபோட்டோஸ். பழைய ஃபோட்டோஸ் பார்க்குறதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்குது தெரியுமா? பழைய காலத்து வீடு, பழைய காலத்து வாழ்க்கை, அந்த மக்கள் எப்படி வாழ்ந்துருப்பாங்க. இந்த ஃபோனு டெக்னாலஜி எதுவுமே இல்லாமலுக்கு, இந்த காரு, சீரியஸ்லி ஆசம். ஓகே, இது கன்னு, இது ஹெல்மெட். சரி, ஓகே, இதில் போட்டு.